ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அந்த பதினோரு வயது சிறுவன் கோடம்பாக்கத்தில் ஒரு ரெக்கார்டிங் ஸ்டூடியோவின் வாசலில் தயங்கியபடி உள்ளே செல்கிறான். அவனுக்காக பல வாத்தியக்காரர்கள் காத்திருக்கிறார்கள். வாப்பா திலீப், உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம். நீ கொண்டு வந்த சிந்தசைசரை என்னவோ பிரச்சனை, என்னன்னு பாரேன் அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் மாஸ்டர் சொல்கிறார். சிறுவன் திலீப் அந்த கருவியின் பாகங்களை தொழில்நுட்ப நேர்த்தியுடன் அழகாக பிரிக்கிறான். எதையோ சரி செய்து ஒன்று சேர்க்கிறான். சில நிமிடங்கள் அது மீண்டும் நன்றாக வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. அர்ஜுனன் மாஸ்டர் அவனை அன்புடன் அணைத்துக் கொள்கிறார். கில்லாடிடா நீ அப்படின்னு சொல்லி சொல்கிறார். திலீப்பின் கண்கள் கலங்கியிருக்க அவரும் மனம் கலங்குகிறார். என்ன திலீப், அப்பா ஞாபகம் வந்துருச்சா என்பவர் பெருமூச்சு விடுகிறார். என்ன செய்யறது, விதின்னு தான் சொல்லணும். சாகர வயசா மனுஷனுக்கு இப்பவும் அப்பா இங்கே இருக்கிற மாதிரி தான் தோணுது திலீப் என்பவர் சிறுவனின் கைகளில் சில ரூபாய் நோட்டுகளை கொடுக்கிறார். இனிவோக்ஸ், கிளாவியோலின் போன்ற மின் இசைக்கருவிகளை வாடகைக்கு விட்டதற்காக கொடுக்கப்படும் சிறிய தொகை அது. திலீப் அந்த பணத்தில் தன் சகோதரிகளுக்காக சாக்லேட்டுகளும் பிஸ்கட்டுகளும் வாங்கி கொண்டு வீட்டுக்கு வருகிறான். அம்மாவிடம் மிச்ச பணத்தை கொடுக்கிறான். அவனை பார்க்க பார்க்க அம்மாவின் மனம் நெகிழ்கிறது. சின்ன பையன் மேல குடும்ப பாரம் விழுந்து விட்டதே, படிக்க வேண்டிய பையனை இப்படி ரெக்கார்டிங் தியேட்டருக்கு அனுப்புகிறோமே என்கிற வருத்தம். ஆனால் சிறுவன் திலீப்பின் கண்களில் மின்னிய விவரிக்க இயலாத ஒளியை கண்டபோது அவன் சரியான பாதையில் தான் போகிறான் என்று அந்த தாயின் மனதுக்கு புரிந்தது. திலீப் பொதுவாக வீட்டில் யாருடன் கலகலப்பாகவும் பேச மாட்டான். வீடெங்கும் இறைந்து கிடக்கும் இசைக்கருவிகளும் இசைப்பதிவு இயந்திரங்களும் தான் அவனுக்கு பிடித்த உலகம். தன் அறைக்கு சென்று அவற்றை வாசிப்பதிலும் பிரித்து போட்டு மீண்டும் ஒன்று சேர்ப்பதும் தான் அவனுடைய விருப்பமான ஒரே விளையாட்டு. மற்றபடி நண்பர்களுடன் கிரிக்கெட் விளையாடுவது, சினிமா, அரட்டை போன்று வேறு பொழுதுபோக்குகள் ம்ஹும் எதுவுமே இல்லை. திலீப் தன் அறைக்கு சென்று ஹார்மோனியத்தில் ஒரு பாட்டை வாசிக்க ஆரம்பிக்கிறான். அது அவனுடைய அப்பா இசையமைத்த பெத்லஹேமில் ராவில் என்கிற பிரபலமான மலையாள படப்பாட்டின் மெட்டு. அவன் வாசிப்பதை கேட்கும் அம்மா தன் கணவரே நேரில் வந்ததைப் போல மெய் மறந்து போகிறார். அந்த மெட்டில் அவன் சில மாற்றங்களையும் செய்து மிக இனிமையாக வாசிப்பதை கேட்கும் பொழுது அந்த தாய்க்கு சிலிர்க்கிறது. ஓடி வந்து தன் மகனை நெஞ்சார அணைத்துக் கொள்கிறார். அவர் கண்களில் கண்ணீர் வழிகிறது. நீ வாசிக்கிறதை கேட்கும்போது சந்தோஷமா இருக்குப்பா, ஆனா கொஞ்சம் பயமாவும் இருக்கு. பயமா? ஏம்மா? உங்க அப்பா ரொம்ப திறமசாலிப்பா, எவ்வளவோ உயரத்துக்கு போயிருக்க வேண்டியவர். இந்த உலகம்தான் அவரை கடைசி வரை புரிஞ்சுக்கல. இவ்வளவு சின்ன வயசுல உனக்கு இருக்கிற திறமை எனக்கு தெரியுது, ஆனா உலகம் புரிஞ்சுக்குமான்னு பயமா இருக்கு அப்படின்னு சொல்ல வாழ்க்கையின் பல பிரச்சனைகளை போராட்டத்துடன் கடந்து வந்த அம்மா வந்து இந்த விஷயத்தை சொல்லும்போது AR ரஹ்மான் கண்கள்ல கண்ணீர் தான் வந்ததாம். உலகம் அந்த சிறுவனை புரிந்து கொண்டது. இரு கரம் நீட்டி அந்த இளம் இசை மேதையை வரவேற்க காத்திருந்தது. அவனுக்கான பிரகாசமான எதிர்கால வெற்றி பாதை ஏற்கனவே அமைக்கப்பட்டு விட்டது.
நான்கு வயதிலேயே பெற்றோர்களால் பியானோ வகுப்புகளுக்கு அனுப்பப்பட்ட சிறுவன் திலீப் மிக விரைவில் பள்ளி படிப்பை விடப் போகிறான். தனராஜ் மாஸ்டரிடம் இசை கற்று லண்டன் ட்ரினிட்டி இசைக்கல்லூரியில ஸ்காலர்ஷிப் பெற்று மேற்கத்திய கிளாசிக்கல் இசையில் பட்டம் பெறப்போகிறான். ரூட்ஸ், நெமிசஸ், அவென்யூ, மேஜிக் போன்ற சென்னை ஆங்கில இசைக்குழுக்களில் பங்கேற்கும் வாய்ப்பு அவனுக்கு கிடைக்கப் போகிறது. இன்னும் ஒரு சில வருடங்களில் எம்எஸ்வி, இளையராஜா போன்ற மாபெரும் இசையமைப்பாளர்களுக்கு கீபோர்டு பிளேயராகவும் சில சமயங்களில் இசை கோப்பாளராகவும் பணியாற்றப் போகிறான். அவனுடைய திறமைக்கு விநாயக் ராம், குன்னக்குடி வைத்தியநாதன், ஜாகிர் ஹுசேன் போன்றவர்களுடன் சேர்த்து வைக்கப் போகிறது. அவர்களுடன் கச்சேரியில் பங்கேற்க உலக பயணம் செல்வான். அதன் பிறகு முன்னூறுக்கும் மேற்பட்ட விளம்பர படங்களுக்கு இசையமைப்பான். பஞ்சதன் என்கிற பெயரில் சொந்தமாக ஒரு ஹைடெக் ரெக்கார்டிங் ஸ்டுடியோவை கட்டுவான். அங்கேதான் இயக்குனர் மணிரத்னத்தை சந்திப்பான். ரோஜா என்கிற படத்துக்கு இசையமைக்கும் வாய்ப்பு அவனுக்கு தரப்படும். அந்த இசையமைப்பு இந்திய திரை இசையின் ஸ்டைலையே மாற்றியமைக்கும். முதல் படத்திலேயே தேசிய விருது பெறுவான். சொந்த வாழ்க்கையில் நடந்த சில புதிரான நிகழ்வுகளின் தொடர்ச்சியாக அப்போது அவன் பெயரும் மாற்றம் செய்யப்பட்டிருக்கும். திலீப் என்கிற இளைஞன் ஏ ஆர் ரஹ்மான் என்கிற இசை கணவனாக மாறுவான். ரோஜாவில் ஆரம்பிக்கப் போகும் அந்த மகத்தான இசைக்கனவு ஆஸ்கார் விருதையும் கடந்து செல்லும். இத்தனையும் ஒரு அற்புதம் போல் கண் முன்னால் நடந்தன. ரஹ்மானின் அம்மா கரிமா பேகத்துக்கு அந்த வாழ்க்கை அனுபவங்களை பற்றி நினைத்து பார்க்கும் போதே உணர்ச்சி வசப்பட்டு மனம் நெகிழ்கிறது. என் மகன் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப அடக்கம், எதுக்கும் உணர்ச்சி வசப்படாதது. அப்பாவோட ரெக்கார்டிங் தியேட்டருக்கு போய் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும். இப்படி இசை சம்பந்தமான விஷயங்கள் தான் ஏ ஆர் ரஹ்மான் சின்ன வயசுலேருந்தே வந்து பண்ணிட்டு இருப்பாராம். ஒரு தடவை ஏ ஆர் ரஹ்மான் அப்பா சுதர்சனம் மாஸ்டர் கிட்ட கூட்டி போயிருந்தாராம். ஏ ஆர் ரஹ்மானுக்கு வெறும் நாலு வயசு தானாம். அப்போ சுதர்சனம் மாஸ்டர், என்னடா ஹார்மோனியம் எல்லாம் பயங்கரமா வாசிக்கிறாமே, எங்க கொஞ்சம் வாசிச்சு காட்டு அப்படின்னு சொன்ன உடனே அது கொஞ்சமும் அலட்டிக்காம ரொம்ப அற்புதமா வாசிச்சிருக்காராம். அவர் மிரண்டு போயிட்டாராம். நம்ப முடியாம ஹார்மோனிய கட்டைகள் மேல ஒரு வேட்டியை போட்டு மூடி எங்க இப்ப வாசிச்சு காட்டுன்னு சொல்லியிருக்காரு. ஹார்மோனிய கட்டைகள் ஏதும் தெரியாத போதே அப்பவும் அதே மாதிரி வாசிச்சிருக்காரு நம்ம ஏ ஆர் ரஹ்மான். எல்லாரும் அசந்து போயிட்டாங்களாம். அதோட அப்பா ரொம்பவே ஆச்சரியமா அடிக்கடி என்கிட்ட இவன் பெரிய ஆளா வருவான் பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாருன்னு சொல்லியிருக்காராம். அவர் அப்போ சொன்னது இப்பவும் என் மனசுல கேட்டுக்கிட்டே இருக்கு. இந்த புள்ளிக்கிட்ட ஏதோ இருக்குங்க, அற்புதமான திறமை இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு உடனே பியானோ கிளாஸ்ல சேர்த்து விட்டோம். அப்போ ஆரம்பிச்சது தான் எல்லாமே. இப்போ ஆஸ்கார் அவார்டு வரை வந்துருச்சு. அது அவர் குரல்ல பெருமிதமும் பரவசமும் சேர்ந்து ஒலிக்கிறது. இந்திய திரையுலகம் எத்தனையோ இசை மேதைகளை தந்திருக்கிறது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகை, யாரும் யாருக்கும் குறைவில்லை. ஆனால் ரகுமானை ஃபர்ஸ்ட் அமாங் ஈக்குவல்ஸ் என்று பல காரணங்களுக்கு சொல்லலாம். ஆஸ்கார் விருது அவருடைய பயணத்தில் தங்க நேர்ந்த ஒரு ஸ்டேஷன், அவ்வளவுதான். அதையும் தாண்டி அவர் பயணித்துக் கொண்டே இருக்கும் இசை மைல்கற்கள் ஏராளமாக இருக்கிறது. தன் முதல் படமான ரோஜாவில் ரகே என்னும் மேற்கத்திய துள்ளல் இசையை தமிழில் அறிமுகப்படுத்தியவர். அடுத்தடுத்து மேற்கத்திய கிளாசிக்கல் இசை, இந்துஸ்தானி, அரபி சுபி, கவாலி, ஜாஸ், கர்நாடிக் கசல், hip hop, rock, opera, blues, ஆப்பிரிக்க பீட்ஸ் என்று புத்தம் புதிதாக பல இசை வடிவங்களை அறிமுகப்படுத்தபடியே இருக்கிறார். இவர் அளவுக்கு உலக இசை கலைஞர்களுடன் இணைஞ்சு பணியாற்றிய இந்திய இசையமைப்பாளர்கள் யாரும் இல்லை. Michael Jackson, Vanessa, Andrew Webber, Lloyd, Pussycat Dolls, Nusrat Fateh Ali Khan, Adnan Sami, Deep Forest, Dominic Miller, Akon என்று இவர் கைகோத்தவர்கள் ஏராளம். பிரபல ஹாலிவுட் இயக்குனர் ஸ்பைக் லீ ரகுமானின் சைய செய்ய பாடலை தன் படமான இன்சைட் மேன் அப்படின்ற படத்தில் பயன்படுத்தியிருக்கிறார். லார்ட் ஆஃப் the rings ஆங்கில படத்துக்கும் சீன படமான Warriors of Heaven and Earth படத்துக்கும் ரகுமான் இசையமைச்சிருக்கிறார். பதினைந்து வருட திசை திரை இசை வாழ்க்கையில் இவர் பெற்றுள்ள தேசிய விருதுகள் மூன்று, பத்ம விருது, பதினாலு பிலிம்ஃபேர் விருதுகள், ஆறு தமிழக அரசு விருதுகள், கோல்டன் குளோப், பாஃப்டா, கிரிட்டிக்ஸ் விருது, எல்லாவற்றுக்கும் மேல் சிகரம் வைத்தாற்போல் ஆஸ்கார். கடும் உழைப்பு, புதிய டெக்னாலஜியில் இசைப்பதிவு கருவியில் ஆர்வம், புதிய புதிய பாடல்களை அறிமுகப்படுத்தியது போன்றவை ரகுமானின் பிரம்மாண்ட வெற்றிக்கான சில காரணங்களாக சொல்லப்படுகின்றன. இந்த சிறப்புகள் எல்லாம் அவருடைய அப்பா ஆர் கே சேகரிடமும் அந்த காலத்தில் இருந்தது என்பது ஆச்சரியமான ஒற்றுமை. என் அப்பாவின் மாபெரும் இசைஞானத்தின் ஒரு சிறிய பகுதிதான் இறைவனின் அருளால் என்னிடம் வந்திருப்பதாக நான் நினைக்கிறேன். அவரை பற்றி நினைத்தாலே என் நெஞ்சம் கண்ணீரில் நனைகிறது என்றார் ரகுமான் ஒரு முறை. மலையாள பட இசை உலகில் சத்தமில்லாமல் மாபெரும் சாதனைகள் செய்தவர் இசையமைப்பாளர் ஆர் கே சேகர். புலிக்கு பிறந்தது பூனையாகுமா அப்படின்ற கூற்றின்படி ரகுமானும் அதற்கு மிகையில்லாதவர்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரகுமான் பஞ்சதன் என்கிற பெயரில் சொந்தமாக தன் வீட்டிலேயே ஒரு பிரபாதமான ரெக்கார்டிங் நிலையத்தை அமைத்திருந்தார். ஆசியாவின் மிக சிறந்த ஒளிப்பதிவு கூடம் அது. Leo coffee, Alvin, Boost, premium pressure cooker, M R F tyres, the Hindu, Asian Paints போன்ற பிரபல கம்பெனிகளுக்கு விளம்பர இசை அமைத்து ஹிட்டாகியிருந்த காலம். சாரதா த்ரிலோக் என்கிற விளம்பர பட தயாரிப்பாளர் ரகுமானின் இசையில் வெளியான லியோ காஃபி விளம்பரத்திற்காக விருது வாங்கியிருந்தார். அப்போது மணிரத்னம் தன் அடுத்த படத்துக்காக ஒரு புதிய இசையமைப்பாளரை தேடிக்கொண்டிருந்தார். அவருடைய உறவினரான சாரதா திரிலோக் ரகுமானை அவரிடம் அறிமுகப்படுத்தி வச்சிருந்தாராம். தன்னுடைய பஞ்சதன் ஸ்டுடியோவுக்கு நேரம் கிடைக்கும் போது வந்து சந்திக்குமாறு வரவேற்று விட்டு விடை பெற்றிருந்தார் ரகுமான். பின்பு அந்த சந்திப்பையே அவர் மறந்துவிட்டார். ஆறு மாதங்களுக்கு பிறகு திடீரென்று ஒரு நாள் பஞ்சதன் ஸ்டுடியோவுக்கு வருகை தந்தார் மணிரத்னம். அப்படி ஒரு ஹைடெக் ஸ்டுடியோவை அவர் எதிர்பார்த்திருக்கவில்லை. அதன் தொழில்நுட்ப தரத்தை கண்டு வியந்தாராம். ரகுமானின் விளம்பர ஜிங்கிள்ஸை கேட்டவர் அந்த இசையின் மீது உடனடியாக காதல் கொண்டார். என் அடுத்த படம் ரோஜாவுக்கு நீங்கள் தான் இசையமைப்பாளர் என்று அங்கேயே சொல்லி புக் செய்தாராம். அதன் பிறகு நிகழ்ந்ததெல்லாம் சரித்திரம். ரோஜா படத்துக்காக ரகுமான் பெற்ற சம்பளம் வெறும் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் தான். அதை தற்போது மூன்று மணி நேரங்களில் சம்பாதிப்பார். பணம் ஒரு பொருட்டல்ல, எனக்கு மணி சாரிடம் வேலை பார்க்க வேண்டும் என்று தோன்றியது. அவர் என்னிடம் ஒரு நண்பராகவும் சகோதரராகவும் நடந்து கொண்டார். திரை இசையில் பிறருடைய பாணி இல்லாத என் ஸ்டைல் இசையை அவர் மிக திறமையாக தேர்ந்தெடுத்து ரோஜாவில் பயன்படுத்தினார். அது என்னையே நான் கண்டு கொள்ள உதவியது. திரை இசையின் பாடங்களை மணிரத்னம் யூனிவர்சிட்டியில் தான் படித்தேன் என்றார் Rahman. Hit combination. Mani Ratnam Rahman combination எப்போதுமே சூப்பர் ஹிட் தான். அதற்கு ஒரு உதாரணம் சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் வருடம் பொருளாதார தேக்க நிலை இந்தி சினிமா இசை மார்க்கெட்டையும் பெரிதாக பாதித்திருந்தது. கேசட் விற்பனை பலத்த அடி. அப்போதுதான் வெளியானது தில்சே. ஒரு வாரத்தில் இரண்டு மில்லியன் கேசட்டுகள் அமோகமாக விற்பனையாம். அடுத்த ஆறு மாதங்களில் ஆறு மில்லியன் கேசட்டுகள் சூப்பர் சேல்ஸ். இங்கிலாந்து இசை மார்க்கெட்டில் டாப் டென் பாடல்களில் இடம் பிடித்து சாதனை புரிந்தது தில்சே.
ரஹ்மான் இசையின் உலக பயணம் அப்போதுதான் ஆரம்பித்தது. இன்று வரை ரஹ்மானின் இசை விற்றிருப்பது நூறு மில்லியன் கேசட்டுகள், இருநூறு மில்லியன் கேசட்டுகள். உலக அளவில் மிக அதிகமாக இசைப்பதிவுகளை விற்றிருக்கும் இசைக்கலைஞர்களின் டாப் இருபத்தஞ்சு வரிசையில் இடம்பெற்றிருக்கார் நம்ம ரஹ்மான். இவருடைய கனவு மீண்டும் தொடரும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள் மக்களே.